திமுக வர்சஸ் அண்ணா திமுக பைப்போலர் பொலிட்டிக்ஸாக உடைக்கணுங்கிறது தான் மோடிக்கு கணக்கும் இதுதான். ஆனால் மோடி சசிகலா அம்மையாரை கிராக் டவுன் பண்ணாருன்னா இங்கே பைப்போலர் பொலிட்டிக்ஸை உடைக்கணும். மகாராஷ்டிரா கர்நாடகாவில் பாஜக வளர்ந்து வந்த மாதிரி பாஜக நம்பர் 1 இடத்துக்குள்ளே வர முடியும். எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு சிஎம் கேண்டிடேட் கிடையாது. பலம் நிரூபிக்காத விஜய் நம்பி 1% பலம் கொண்ட கட்சி கூட வரமாட்டாங்க. எங்க அண்ணன் ரஜினிகாந்த் வேற, நடிகர் விஜய் வேற. ஒருத்தனை தேடி தானா வர்றதுக்கும் பணத்தை செலவழிச்சு செட்டப் பண்றதுக்குள்ள வித்தியாசம்தான் எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கும் செட்டப் பண்ணி விஷயங்களை பொய்ச் செய்திகளை பரப்பக்கூடிய விஜய்க்கும் உள்ள வித்தியாசம். மோசடிக்கு கிங் பின்னே விஜய் தான், கேப்டன் விஜயகாந்த். அந்த வள்ளல் எத்தனை பேருக்கே வாழ்வு கொடுத்தான், உங்களுக்கும் வாழ்வு கொடுத்தவன் அவன் தான். அண்ணாமலை சீமானு கொடுத்த இதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த டாஸ்மார்க் ஊழலை அண்ணாமலை எடுத்திருக்கிறது அண்ணா திமுகவின் சேர்த்து அடிக்கிறதுக்கு தான். தந்தை பெரியார் மண் நீச்சி இழிவானு சொல்லக்கூடிய மோடிக்கு 2029 வெற்றியை வாங்கி கொடுத்துடணுங்கிறது என்னோட எண்ணம்.
கதிர் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் கூட நேர்காணல் காண இருப்பவர் அரசியல் விமர்சகர் ஐயா ரவீந்திர துரைசாமி அவர்கள். அவர்களிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றது. வாருங்கள், அவர்களிடம் கேட்போம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்க?
நான் நல்லா இருந்தேன் தம்பி.
நிறைய கேள்விகள் இன்னைக்கு சூழ்ந்து இருக்கு. ஏன்னா 2-3 நாளுக்கு முன்னாடி வந்து டாஸ்மார்க் நிறுவனத்தில் வந்து ஒரு போராட்ட களங்கள்ல அண்ணாமலை அவர்கள் வைத்தார். அதுக்கு முன்னாடி ஒரு 6:30 மணிக்கு மேலேயாயும் அண்ணாமலை அவர்களும் அந்த பிஜேபியின் அவர்களும் விடுவிக்க விடலை. அங்கே இருக்க பெண்கள் எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பிரச்சனை களத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஒரு நாளும் நான் நீ காவல்துறையை தூங்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அடுத்த நாளே சட்டமன்றம் இருக்கின்ற இடத்துல பயங்கரமான ஒரு செக்கப்பு எல்லாம் பண்ணி இப்போ நம்ம போகும்போது கூட நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. இந்த தூங்க விடாமல் பண்ணுவதற்கு பின்னால் மிகப்பெரிய காரணங்கள் இருக்குமா? என்ன களங்கள் மாறப்போது? எப்படி ஸ்டாலின் அவர்கள் இனி 8 மாதங்கள் பயணிக்க போறார்?
திமுக எதிர்ப்பு அரசியல்ல அண்ணாமலை முன்னெடுக்கிறாரு. பவர்ஃபுல் பிஜேபி ஸ்டேட் பிரசிடென்ட், அதனால அந்த அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை காட்டி திமுக எதிர்ப்பு அரசியல்ல தான் முக்கியமானவன்னு காட்டுறாரு. He means பிசினஸ்ங்கிற அளவில் அவர் செயல்பாடுகள் தெளிவாகவே இருக்குது. அதில் 18% வாக்கெடுத்த என்டிஏயை பலப்படுத்தணும்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. என்டிஏ பலப்படுத்தி பல இடங்களில் எடப்பாடி மூணாவது தள்ளினவர் டோட்டலாட்டே இந்துத்துவா வர்சஸ் திராவிடங்கிறத கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதற்கான முன்னெடுப்புகள் இதை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. தமிழக பாஜகவுக்குள்ள எடப்பாடியோட கூட்டணி போகணுங்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. என்ன கூட்டணி கிடைச்சாலும் போதும், சீமான மோடி சொன்னாலும் மோடி சொன்னால் எங்களுக்கு ஓகே தான்னு எல்லாருமே இருக்கிறாங்க. அது வானதி சீனிவாசன் அம்மையாரோட பேட்டியே சீமான மோடி சொன்னால் நாங்கள் ஏற்றுட்டு போவோங்கிறத தேசிய மகளிர் அணி தலைவி சகோதரி வானதி சீனிவாசன் அம்மையார் அவர்கள் கூட அதை சொல்லியிருக்கிறாங்க. இந்த புள்ளிக்குள்ள அண்ணாமலைக்கு கணக்கு திமுக வர்சஸ் அண்ணா திமுக பைப்போலர் பொலிட்டிக்ஸாக உடைக்கணுங்கிறது தான். மோடிக்கு கணக்கும் இதுதான். சசிகலாவை எம்பவர் பண்ணி பைப்போலர் பொலிட்டிக்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாண்டே, பலரும் வந்து சுப்பிரமணிய சாமி, இல கணேசன்ஜி, ஆசீர்வாதம் ஆச்சாரி, பொன் ராதாகிருஷ்ணன் பலரும் வந்து சசிகலா தான் ஜெயலலிதா இடத்துலன்னு சொல்லும்போது, பல ஊடகவியலாளர்களை எல்லாம் சொல்லும்போது தினமலர், சத்திரியன் குருமூர்த்தி, ரவீந்திரன் துரைசாமி இவங்க தான் தெளிவாக இருந்தோம். அது நான் வெளிப்படையாட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் சந்தாலியா, ஹிந்து ராம், தினத்தந்தி எங்கள் சின்னையா, பாலசுப்ரமணிய ஆயத்தன், இவங்க எல்லாருமே வந்து பூச்செண்டோட சசிகலா மேட்டர் நிற்கும்போது தினத்தந்தி தொலைக்காட்சியிலே ஹரிஹரன்ட்டையோ ரங்கராஜ் பாண்டேகிட்டையோ கவர்னர் வரமாட்டார், சசிகலா அம்மையாருக்கு பதவி ஏற்புலா நடக்காதுங்கிறத நான் அடித்து ஆணித்தரமாக சொன்னேன். இன்றைக்கும் அந்த டிவியை பார்க்கலாம். அப்போ ஆசீர்வாதம் ஆச்சாரி சுப்பிரமணிய சாமி ஆளெல்லாம் அழுதுட்டார். நண்பர் தான் அவர், மோடிக்கு லாயலாக இருக்குதான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கார், அது வேறு விஷயம். அடுத்து இலகணேசன்ஜி வந்து சசிகலா கணவர் நடராஜன் மிகப்பெரிய ராஜதந்திரி, ஜெயலலிதாவுக்கு சூட்டை தாங்கி நின்னவர், கன்சிராமியும் முலாயம் சிங்கும் சேர்த்து பாஜகவை தோற்கடிச்சு காட்டினவர். நேற்று அவருக்கு நினைவு தினம். அவர் திறமையானவர், அது எந்த மாற்றமும் இல்லை. பட்டு தான் ஒரு பேஸ் ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு எதிராக அரசியல் பண்ணும்போது ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. For every action equal and opposite reaction. ஒரு கல்லால் அடித்தா ரெண்டு கல்லால் அடின்னு சொல்லுவார் எங்கள் ஐயா தாணுலிங்க நாடார். கருத்தியல்ல அவர் பண்ணதுக்கு அவரை நாம் அரசியல் ரீதியாக எதிர்கொண்டோங்கிறதும் உண்மை. அவரை வந்து அன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஐயா இலகணேசன்ஜி மிகப்பெரிய தியாக வரலாறுக்கு சொந்தக்காரர் வந்து மோடி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறதுக்கு போனார். இன்னும் இந்த மாதிரிப்பட்ட கதைகள் பல சொல்லலாம். ஆனால் மோடி சசிகலா அம்மையாரை கிராக் டவுன் பண்ணாருன்னா இங்கே பைப்போலர் பொலிட்டிக்ஸை உடைக்கணும். பைப்போலர் பொலிட்டிக்ஸை உடைச்சாதான் யூபி, மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் பாஜக வளர்ந்து வந்த மாதிரி பாஜக நம்பர் 1 இடத்துக்குள்ளே வர முடியும். பைப்போலரை உடைச்சி மேலே எழும்பி வந்தால் தான் பாஜக வர முடியும். இதுதான் பாஜகவின் வரலாறு, இந்துத்துவாவின் வரலாறுன்னு சொல்லும்போது இன்னைக்கு பைப்போலரை உடைக்கணும், எடப்பாடியை பலகீனப்படுத்தணும். எடப்பாடி மோடிக்கு சிஎம் கேண்டிடேட் கிடையாது. 26 சட்டமன்ற வியூகம் பைப்போலரை உடைக்கிறது தான் பாஜகவுக்கு வியூகம். அன்னைக்கு 99% நான் அதை சொல்லும்போது யாரும் ஏற்றுக்கல. கடைசியில் என் கருத்து தான், மோடியின் கருத்தும் என் கருத்தும் ஒன்றா இருந்தது. ஒரே அலைவரிசையில் அந்த திங்கிங் இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கும் நான் உறுதியாக சொல்லுவேன், எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு சிஎம் கேண்டிடேட் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி இங்கே பைப்போலராக பலம் பெற்றாருன்னா 20 சீட்டு சட்டம் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணுவார். அது மோடிக்கு எந்த லாபமும் இல்லை. பேரசைட் ஒட்டுண்ணி காங்கிரஸை பலகீனப்படுத்துறதா தான் மோடிக்கு நோக்கம். அந்த வகையில் பாஜகவின் வியூகம் இருக்கும்.
பிஜேபி அதிமுக கூட்டணி இருக்குமா? ஏன்னா அந்த பையனுங்க இப்போ நீங்கள் கூட எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக செங்கோட்டையன் இருக்கிற வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இது உங்கள்கிட்ட கேட்டால் தான் ரொம்ப சிறப்பாக கரெக்டாக இருக்கும். அதனால தான்.
செங்கோட்டையனை நோக்கி போகக்கூடிய நகர்வுகளை எடப்பாடி காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்காரு.
ஆமாம்,
அது காம்ப்ரமைஸ் ஆகலை. செங்கோட்டையனுக்கு தெரியும், பர்சனல் செங்கோட்டையன் கேட்டு பாருங்க, அது காம்ப்ரமைஸ் ஆகலை. பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் பல நகர்வுகள் வரும்.
இதனால தான் அந்த டிவிக்கே வந்து பயப்படுறாங்க. என்னன்னா நிறைய கருத்துக்களை கரெக்டாக உடைச்சிடுறீங்க, நிறையா வந்து அந்த இந்த மாதிரி தான் நடக்க போகுதுன்னு சொன்னோன்னே டிவிகேவுடைய கட்சிக்காரங்களும் எல்லாருமே வந்து பயப்படுறவுடைய காரணங்கள் என்னன்னா, இப்போ 2000 1996 விட்டதை அண்ணன் தளபதி டிவிகே வந்து 2026 பிடிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 96 உங்களுக்கு பெரிய பங்கு இருக்கு, 26 உங்களுடைய கணக்குகள் நிறைய இருக்கு. இதுக்கும் அதுக்கும் என்ன கணக்குகள் இருக்கும்?
அதுதான் பிரச்சனை. மயிலுக்கு பொருந்தினது வான்கோழிக்கும் பொருந்துன்னு ஜான் ஆரோக்கியசாமி நினைக்கிறாரு. ஐயோ ரஜினிகாந்த் வேற விஜய் வேறப்பா. ஜான் ஆரோக்கியசாமி உனக்கு 10 கோடி கொடுத்துருக்கலாம், 12 கோடி கொடுத்துருக்கலாம், அதை வாங்கிட்டு நிம்மதியா திருப்தியா இரு, வாழ்க வளமுடன், அது மேட்டர் இல்லை. அதுக்காக ரஜினிக்கு நடந்தது இவருக்கு நடக்குன்னு நீ தப்பா கணக்கு போடுறதுனால தான் ஜான் ஆரோக்கியசாமி அதில் மாட்டுறாரு.
இல்ல, அண்ணாமலை கூட சொல்லும் போது, தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போது கூட இடுப்பை கிள்ளிட்டு டான்ஸ் ஆடுறவர் டிவிகே இதெல்லாமே பேசும்போது நிறைய எதிர்வினைகள் பேசப்படுது.
இல்லை இல்லை, அது நான் வரல, அது எனக்கு அந்த கருத்தில் உடன்பாடு கிடையாது, தேவையில்லை. அது எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் அண்ணாமலையே சொன்னாலும் அது எனக்கு உடன்பாடு கிடையாதுன்னா உடன்பாடு கிடையாதுன்னு சொல்கிறேன்.
அதை தான் கேட்கின்றேன், இப்ப பேசுறது புரியுது.
மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன் தமிழ்நாட்டில் எந்த தலைவரும் பாஜக தலைவர் செய்த சாதனையை செய்தவர் அண்ணாமலை, அது உண்மை. அவர் தான் தமிழக பாஜகவின் முகமாக இருக்கணுங்கிறதெல்லாம் நம்மளோட விருப்பம், அதுக்கு தகுதியும் அவருக்கு இருக்குது. பட் இதுக்குள்ளே நான் வரல.
இப்ப என்டிஏ உடைய முதலமைச்சர் யாராக இருப்பாங்க?
இதில் வந்து ஜான் ஆரோக்கியசாமிக்கு நான் சொல்கிறது என்னன்னா, அன்னைக்கு திருநாவுக்கரசு அண்ணன் அவர் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு 10 சீட்டை அண்ணன் ரஜினிகாந்தை காட்டி வாங்கினார். யார் கூட காங்கிரஸ் கூட்டணின்னு சொல்லும்போது ரஜினிகாந்த் கட்சி வருது, ரஜினிகாந்த் இருக்கிறாரு, இன்னும் நாங்கள் முடிவு பண்ணலன்னு ரஜினிகாந்தை ஒரு ஆப்ஷனாக காட்டி மு.க. ஸ்டாலின்ட்ட 10 சீட்டு உடனே வாங்கினார். அன்னைக்கு திருநாவுக்கரசன் அண்ணன் பின்னாடி நின்று விசிகாவும் ஒரு ஆப்ஷனாக ரஜினிகாந்தை காட்டுனாங்க. சகோதரர் தொல் திருமாவளவன் நாணயமா நேர்மையாக இதை மறுக்க மாட்டாருன்னு உறுதியாக நான் நம்புகிறேன். அதற்கு பிறகு 5.5% வாக்கெடுத்த தினகரன், ஆர்கே நகர் வெற்றி வீரர், அவர் வந்து எடப்பாடி கூடையும் கூட்டணி போக முடியாது, அதிமுக கூடையும் ஸ்டாலினும் ட்ரெடிஷ்னல் எதிரின்னு சொல்லும்போது அண்ணன் ரஜினிகாந்த் வந்தால் ரஜினி ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். ரஜினிகாந்துக்கு நண்பர் கமலஹாசன் நானும் என் நண்பரும் சேர்ந்தாருன்னு அவரும் ரஜினிகாந்தை ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். பாஜக எல்லாருக்குமே தெரியும். அப்போ பாஜக, திருநாவுக்கரசு அண்ணன், தினகரன், கமலஹாசன், தினகரன், திருநாவுக்கரசு அண்ணன் மூலமாக விசிகா, 5 சக்திகள் அண்ணன் ரஜினிகாந்த் சிஎம்ஆ ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். ஜான் ஆரோக்கியசாமி எல்லாருக்கும் அழுதா அந்த மாதிரி ஒரு பழமொழி மாதிரி நீங்க பணத்தை வாங்கிக்கிட்டு ஊடகத்தில் பொய் செய்திகளில் பிராண்டிங் பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்க விஜயை நம்பி பலம் நிரூபிக்காத விஜயை நம்பி 1% பலம் கொண்ட கட்சி கூட வரமாட்டாங்க. எங்க அண்ணன் ரஜினிகாந்த் வேற, நடிகர் விஜய் வேறங்கிறத நான் சொன்னனா இல்லையா ஜான் ஆரோக்கியசாமி? இதுவரை யாராவது வந்திருக்காங்களா? 4-5 மாசம் ஆகுது இல்ல, யாராவது வந்திருக்காங்களா? இனிமேலும் வரப்போறாங்களா? சீமான் உங்களை சினப் பண்ணாரு, தம்பி பலம் நிரூபிக்காத ஏட்டு சுரக்க ஏன் தலைமையில வேணா வா பண்ணாரா இல்லையா? நான் எவிடன்ஸை சொல்றேன். நீங்க கட்டுக்கதைகளை ஊடகங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. மோசடித்தனமா விஜயின் ஆசீர்வாதத்தோட மோசடிக்கு கிங் பின்னே விஜய் தான். நீங்க கோடிகளை பற்றி கட்டுக்கதைகளை சொல்லிட்டு இருக்கீங்க. நான் உண்மையை சொல்றேன். நீங்க கூட்டணி ஆட்சி விஜய்னு சொன்னீங்க, டக்குன்னு சீமான் சொன்னாரா தம்பி வேணா ஏன் தலைமையில வா. இப்ப அது கூட இல்லை. பெரியார் மேட்டருக்கு பிறகு நான் பெரியார் எதிர்ப்பிலே பார்த்திருப்பேன், பலன் இருக்காத ஏட்டு சொரக்கா விஜய் ஒண்ணும் இல்லைங்கிற மூடுக்கு அவர் போயிட்டாரு. அதை வெளிப்படையா பேசுறாரு. நான் பொய்களையோ புணர்வுகளையோ புரட்டுகளையோ புரட்டுத்தனமா கூலிக்கு ஆள் பிடிச்சு சொல்றோம் இல்ல, ஆதாரத்தோட பேசக்கூடியவன் திருமாவளவன். வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. திருமாவளவன் வெளிப்படையா சொல்லலைன்னாலும் இன்டைரக்டா என்ன சீஃப் மினிஸ்டரா ஏத்துக்கிடுங்கிறத சொன்னாரா இல்லையா? அப்ப விஜய் சீஃப் மினிஸ்டரா ஏத்துக்கிட திருமாவளவன் தயார் இல்லை. என்ன வேணா விஜய் சிஎம்மா ஏத்துக்கிடங்கிறத டைரக்டா சொல்லல, சீமான் டைரக்டா சொன்னாரு. ரெண்டு சரிதானா? சூர்யா ஹாஸ்பிட்டல்ல சோதர தொல் திருமா பார்க்கும்போது சொன்னதுதான் இன்னைக்கு நடக்குது. திமுக கூட்டணியை விட்டு வராண்டான், அணி மாறினா மக்கள் காலி பண்ணிடுவான், ஜம்பிங்கில் போகக்கூடியவங்கன்னு மக்கள் ராமதாஸை 9ல காலி பண்ண மாதிரி காலி பண்ணிடுவான். இனி ஒரு அணி மாற்றம் பண்ணா திருமாவளவன் சிஎம்னு வாங்கன்னு நான், மாதவன், ரிஷி, ஜெயந்தன், பிரசாந்த் எல்லாம் எங்க டீமோட போய் சொல்லிட்டு வந்தோம். அதுபடிதான் அவரும் இருக்கிறார். என்ன தெற்றி திரிச்சு என்ன வேலைகளை நீங்க பண்ணீங்க? இல்லை, இந்த ரெண்டு ஃபோல்ஸுமே உங்களை ஏத்துக்கல. பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார், கேப்டன் விஜயகாந்த் விஜய்க்கு வாழ்வு கொடுத்ததே செந்தூர பாண்டியில கேப்டன் விஜயகாந்த். அந்த வள்ளல் எத்தனை பேருக்கே வாழ்வு கொடுத்தான், உங்களுக்கும் வாழ்வு கொடுத்தவன் அவன் தான். அவன் வீட்டுக்கு 3 தடவை போனீங்க, போனது செய்தி இல்லை. ஆனா வெளியே அவங்க உங்களை பெரிய தலைவராக மதிச்சுக்கணும்னு எதிர்பார்த்தீங்க. தம்பி விஜய பிரபாகரன் அடிச்சு சொன்னா நாங்க நிரூபிச்சவங்க, விஜய் எங்களுக்கு கீழே தான் பலம் நிரூபிக்கலன்னு சொன்னாரு. அப்ப ஜான் ஆரோக்கியசாமி எத்தனை கோடி செலவழிச்சாலும் பலம் நிரூபிக்காத உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆனா எங்க அண்ணனுக்கு விஷயம் வேற, அவரை தேடி வந்து நீங்க பணத்தை செலவழிச்சு செட்டப் பண்ணி தேடிட்டு இருக்கீங்க. ஒருத்தனை தேடி தானா வர்றதுக்கும் பணத்தை செலவழிச்சு செட்டப் பண்றதுக்குள்ள வித்தியாசம்தான் எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கும் செட்டப் பண்ணி விஷயங்களை பொய்ச் செய்திகளை பரப்பக்கூடிய விஜய்க்கும் உள்ள வித்தியாசம். நான் ஆணித்தரமா கரெக்டா உண்மையை தான் சொல்றேன். இதுல எந்த பொய்யோ புரட்டோ புனைவுகளோ கிடையாது. இன்னும் நான் விஜயை பாராட்ட வேண்டிய இடத்துலையும் இருக்கிறேன். விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த புசியானந்த பொதுச் செயலாளராக்கின விஜயை சமூக நீதி பார்வையில விஸ்வகர்மா சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக அவங்க உரிய இடம் பெறணும்னு போராடக்கூடியவங்கிற அடிப்படையில் நான் பாராட்டுறேன். இன்னைக்கு சீமான் அதை அவங்க உரிய இடம் பெறணுங்கிறதுக்காக பேசுறாரு. புசியானந்த வச்சதே பாராட்டு தான். அதையும் பேசுனீங்கன்னா உங்களை மீண்டும் பாராட்டுவேன். நான் தெளிவாக சொல்றேன், ஜான் ஆரோக்கியசாமி ஊசிய நாட்டி தலைகீழ நின்னாலும் 1% பலம் கொண்ட ஒருத்தர் கூட விஜய் சிஎம் கேண்டிடேட்டாட்டு ஒத்துக்கிட்டு வரமாட்டாங்க. கிருஷ்ணசாமி 0.5% பலம் கொண்டவர், அவர் கூட வரலையே. நீங்க அருந்ததியருக்கு ஆதரவா போகும்போது சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு ஆதரவா 5% உயர்த்தி கேட்கிறாரு. அவரும் தேவேந்திர குல வேளாளர் விஷயம் வச்சு எடப்பாடியும் அடிச்சு உங்களையும் அடிச்சுல அரசியல் பண்றாரு.
முஸ்தபா பாய் நல்ல மனிதர், பழகுவதற்கு பண்பாளர், அவரை ஒருத்தரையாவது கொண்டு நிறுத்தினீங்களே, அந்த வகையில் ஜான் ஆரோக்கியசாமி வாங்கின காசுக்கு கரெக்டாக ஒரு வேலையாவது பண்ணிட்டீங்களே, பாராட்டுக்கள் ஜான் ஆரோக்கியசாமி.
2026 அரசியல் களத்துல வந்து எல்லாரும் ஒரு ஒரு கருத்துக்களை வந்து முன் வச்சு பேசிட்டு இருக்காங்க, முன் வச்சு பயணிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நீங்க ஒரு கருத்துக்களை வந்து வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. ஏன்னா ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடிய நபர் தான் அண்ணன் சீமான் அவர்களும் தம்பி அண்ணாமலை அவர்கள் இருவரும் வந்து ஒரு கணக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது தமிழ் தேசியம் விசஸ் தேசியம் களம் இருக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு.
இல்லை, இன்னைக்குள்ள இதில் அண்ணாமலை போராடும் போது நடவடிக்கை வேண்டிய தம்பி ஏன் போராடுறாருன்னு தான் சொல்கிறாரு. பட் தம்பிங்கிற பாசத்தையும் காட்டி தான் அதுக்குள்ளே நிற்கிறாரு. அதை விட அண்ணாமலை சீமானு கொடுத்த இதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அண்ணாமலை சீமானை விமர்சிச்சிருக்கலாம், ஆனால் விமர்சிக்கல. அந்த இடத்துல ஒரு போலீஸ் ஆஃபீஸர், மேன் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சவர், யார் நமக்கு எதிரி, அம்பேத்கர் வார்த்தையில் ஐடென்டிஃபை த எனிமின்னு சொல்லும்போது சீமான் நம்ம வாக்கு வங்கிக்கு எதிரி இல்லை, நம்ம அரசியலுக்கு எதிரி இல்லை, நம்ம அரசியலில் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர் இல்லை, நாம் சிவன் மலை, சென்னி மலை, ஏழுமலைன்னு நாம் இந்த அரசியல் களத்தில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவரை விட சீமான் மேலானவருங்கிற எண்ண ஓட்டம் அண்ணாமலைக்கு தெளிவாக இருக்குது. அந்த வகையில் அண்ணாமலை சீமானு கொடுத்த முதல் லிவரேஜ், என்டி ஆட்சிக்கு வந்த பிறகு கள்ளுக்கு சட்ட அங்கீகாரம் கிடைக்கும்னாரு. அப்போ லிக்யூர் லாபி திமுக அண்ணா திமுக ரெண்டு வருமே லிக்யூர் லாபி தான். இந்த டாஸ்மார்க் ஊழலை அண்ணாமலை எடுத்திருக்கிறது அண்ணா திமுகவையும் சேர்த்து அடிக்கிறதுக்கு தான். அது அவரு அடிக்க முடியலன்னா சீமான் அடிச்சுக்கலாம். அதை ரவீந்திரன் துரைசாமி அண்ணாமலை இதுக்கு தான் எடுத்திருக்கிறாரு, அண்ணாமலை அண்ணா திமுக அடிக்காருங்கிறத சொல்லிக்கலாம், தெரியும் அவருக்கு நம்ம பெர்ஃபெக்டாக விஷயங்களை பண்ணுவோங்கிறதும். ஸோ இந்த இதில் அண்ணன் சீமானும் கள்ளுக்கு சட்ட இது அங்கீகாரம் கிடைக்கணும்னு போராடுறாருன்னு சீமான இந்தியன் மேடு ஃபாரின் லிக்யூர் அதிபர்களுக்கு எதிரானவர், சாதாரண விவசாயிகளின் கள்ளுக்கு ஆதரவானவருங்கிறத அண்ணாமலை அந்த ரெகரிஷன் கொடுக்குறாரு. இன்னொரு இடத்துல அண்ணாமலை சீமானை பார்த்து துணிவா போராடுங்கண்ணே அப்படின்னு பாராட்டுறாரு, கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டாரு. பண்ணிக்கிட்டு வெளியே வந்து கொள்கை ரீதியாக எங்களுக்கும் சீமானனுக்கும் வேறுபாடு இருந்தாலும் அண்ணன் திமுக அண்ணா திமுகவை சேர்த்து அடிக்கிறதுல பல இடர்பாடுகள் வருது என்றாலும் அண்ணா அதில் வந்து நிற்கிறாரு, அதை பாராட்டணும்னு சொல்றாரு. ஸோ இதில் பல அரசியல் கணக்குகள் இருக்குது. கணக்கெல்லாம் எப்படி புள்ளிகள்லாம் எப்படி கோலமாகிறதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பல புள்ளிகளை பலரும் போடுறாங்க, எப்படி கோலமாகுறங்கிறது.
இல்லை, அந்த பாலத்துக்கு நீங்க ரொம்ப இந்த பாலத்தில் வந்து பயணிக்க காரணமாக போறது நீங்களா இருக்கலாமான்னு என்ன ஒரு கருத்துக்கள் தான்.
மோடி 29 பிரதமர் ஆகணுங்கிறது என் நோக்கம்.
ஏன்னா பிரசாந்த் கிஷோரை கணக்குகளை தாண்டி தமிழ்நாட்டில் ஆழமாக அரசியல் கணக்குகளை போடக்கூடியவர். அதனால தான் இந்த கேள்வியை நாங்கள் உங்களிடம் வைக்கிறோம். ஏன்னா இது நீங்க எக்ஸ்யூவா எங்கள்கிட்ட சொன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும்.
இன்னைக்கு இது போதும். 2029 மோடி 1 to 1ல தமிழ்நாட்டில் 25 சீட்டுக்கு மேலே ஜெயிக்கணும். நான் ப்ராக்டிக்கலாக தான் பார்ப்பேன். கிறிஸ்டின் முஸ்லீம் டாமினேட்டட் சீட்டில் திமுக தான் ஜெயிப்பாங்க, அது எனக்கு சந்தேகம் கிடையாது. 25 சீட்டு வரணும். வாஜ்பாய்க்கு கன்னியாகுத்த பிராமின் வாஜ்பாய்க்கு 2 முறை வெற்றியை கொடுத்த அந்த தமிழ் மண், தந்தை பெரியார் மண், நீச்சி இழிவானு சொல்லக்கூடிய மோடிக்கு 2029 வெற்றியை வாங்கி கொடுத்துடணுங்கிறது என்னோட எண்ணம். அதே 1 to 1 வந்து 26லையும் வந்தால் மு.க. ஸ்டாலினுக்கு பெரிய சேலஞ்சிங் ஆட்டம் இருக்கும். 26ல் 1 to 1 வரதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஆனால் 29ல் கண்டிப்பாக 1 to 1 வரும். அந்த 1 to 1ல் மோடிக்கு 25 சீட்டை வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கணுங்க தான் என்னோட எண்ணம், செயல் எல்லாம்.
26 நிறைய களங்களை தொடர்ந்து பேச போகின்றோம். இவ்வளவு நேரம் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி நிறைய பதில்களை, கேள்விகளுக்கு பதில் செலுத்த ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி பாண்டியராஜன்.